சுபி எந்திரி சுபி, மணி 7 ஆகுது. 8 மணிக்கு பஸ் வந்துரும்ல. அண்ணி தூக்கமா வருது அண்ணி, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எந்திரிக்கிறேனே. ஏல சுபி எந்திரிக்கிறியா இல்லையா? ஐயோ இருமா, இன்னைக்கு அவன் பஸ் விட தான் போறான் பாரு பூமாரி. அதெல்லாம் சீக்கிரம் ரெடி ஆயிருவான் அத்தை. நல்ல அண்ணி நல்ல குழந்தை. கீர்த்தி காஃபி குடிச்சிட்டு தூங்க.
அடச்சே, இந்த சனியை பிடிச்ச வீட்ல தூங்க கூட முடியாது. எங்களுக்கு தெரியாதா எப்ப எந்திரிக்கணும் எப்ப தூங்கணும்ட்டு? எனக்கு இப்பெல்லாம் காஃபி வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் தூங்கணும்.
ஏய் என்ன கீர்த்தி, வாய் ரொம்ப ஓவரா தான் பேசுற. மரியாதையா எந்திரிச்சு பாத்ரூம்க்கு போ, இல்லனா மூஞ்சி வழியா தண்ணி ஊத்தி விடுவேன் பாத்துக்க. பொம்பளை பிள்ளை காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும்னு அந்த உக்கர கிடையாது. எப்ப பார்த்தாலும் ஒண்ணு எழுப்பிக்கிட்டே இருக்கணும். நீங்க எல்லாம் போற வீட்ல எப்படிதான் காலையில எந்திரிச்சு வேலையில செய்ய போறீங்களோ தெரியல. மாமியார் உங்களை தூக்கி போட்டு மிதிப்பா, அப்ப தெரியும்.
இப்போ சந்தோஷமா நீ காலங்காத்தாலேயே எங்க அம்மா கிட்ட திட்டு வாங்க வச்சிட்டீங்கல்ல?
ஏய் ஏன் சொன்னது நாடி, என்கிட்ட பேசிட்டு அவகிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க. எந்திரி மரியாதையா, இல்லனா மூஞ்சி பிச்சு விடாம பாத்துக்க. ஒரு 10 நிமிஷம் நிம்மதியா தூங்கலாம்னு பார்த்தா காலங்காத்தாலே அம்மாவும் பொண்ணு மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே இருங்க. சரி நான் போய் குளிக்க போறேன்.
தனி ரூம்ல நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ரூமையும் இந்த அன்னிக்காரி அபகரிச்சிட்டா. என்னைக்குதான் நான் பெரிய வீட்டுக்கு போய் நிம்மதியா சந்தோஷமா தூங்க போறேன்னு தெரியல.
ஏ கீர்த்தி எந்திரினே.
என்ன கதை இது? நிலாவும் தானே தூங்கிட்டு இருக்கா, அவளை யாராச்சும் எழுப்புறீங்களா?
ஏட்டி அவ சின்ன பிள்ளைடி, இன்னைக்கு ஸ்கூலுக்கு லீவு தானே, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போறா. போ நீ அன்னிக்காரிக்கு சமையல் அறையில கூட மாட சேர்ந்து ஒத்தாசை பண்ணு, போ போ.
ஆமா சின்ன குழந்தைதான், அப்படியே நடு வீட்டுல ஒரு தொட்டில கட்டி நல்லா தாளாட்டி தூங்க வைங்க. ச்சே, எதுக்குதான் அக்காவா பிறந்தனோ.
ஏய் போடி சிடு மூஞ்சி, உன்னை கட்டிக்கிறவன் உண்மையிலே பாவம் செஞ்சவனாதான் இருப்பான். சிவா சிவா எழுந்துக்கோங்க சிவா. நீங்களே இப்படி தூங்குனீங்கன்னா உங்க தம்பி தங்கச்சிங்க ஏன் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாங்க?
ஏய் இன்னைக்கு சனிக்கிழமை தானடி, கொஞ்ச நேரம் தூங்குறனே விட.
சிவா உங்களுக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்கு, கொஞ்சம் எந்திரிங்களேன்.
எழுந்துட்டேன், சொல்லு பூமாரி.
உங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் ஊர்ல இருந்து வராங்களா. அத்தை உங்களை மீன் வாங்கிட்டு அப்படியே உங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஐயோ, அந்த வாயாடி கிழவி இங்க எதுக்கு வருது? அது வந்தாலே தொல்லையாச்சே.
சிவா பெரியவங்கள அப்படிலாம் பேசக்கூடாது.
பூமாரி, அது பார்க்கதான் கிழவி, ஆனா பண்றதெல்லாம் சில்லத்தனமா இருக்கும். அது நோண்டி நோண்டி கேள்வி கேட்கும், அப்ப புரியும் நான் ஏன் இப்படி சொன்னேன்ட்டு. சரியான சூனியக்காரி அது.
அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க, நீங்க முதல்ல அத்தை சொன்ன வேலையை போய் பாருங்க. பூமாரி, சிவா எந்திரிச்சிட்டானா? எங்க அக்கா போனுக்கு மேல போன போட்டுட்டே இருக்கா. ரயில்வே ஸ்டேஷனுக்கே அப்பவே வந்துட்டாளாம். சீக்கிரமா சிவாவை போக சொல்லேனே. ஆ சரி அத்தை, இதோ எழுந்துட்டாங்க, இப்ப கிளம்புறேன்னு சொன்னாங்க. ஆ சரிம்மா, சீக்கிரம் சீக்கிரம். ஏக்கா பார்க்க ரொம்ப களைப்பா இருக்க, ட்ரெயின்ல சரியா தூங்குனியா?
இந்த மனுஷனை வச்சுட்டு நான் நிம்மதியா தூங்க முடியும் பாரு. எப்ப பார்த்தாலும் தண்ணியை எடுன்காரு, பிறகு ஒரு நேரம் மாத்திரை எடுன்காரு. சை, இவரோட எனக்கு சரியா தூக்கமே இல்லப்பா, தலை தான் வலிக்குது.
ஆமாடி, ஒரு தடவை தானே மாத்திரை கேட்டேன், ஓராயிரம் தடவை சொல்லி காமிப்பா. சீ.
சரி சரி, கோபப்படாதீங்க தான். அக்காவை பத்தி தெரியாதா? டக்குன்னு பேசிடுவா, மனசுல எதுவும் இருக்காது தான்.
உங்க அக்காவை நீ விட்டு குடுப்பியா?
அத்தை எப்படி இருக்கீங்க? எங்களுக்கு என்ன, நாங்க ராணி மாதிரி இருக்கோம்.
ஏட்டி, அந்த பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறா, நீ என்ன சொல்லணும்? நல்லா இருக்கேமா, நீ எப்படி இருக்கான்னு சொல்லணும். திமிர பத்தியாடி, உன் திமிர் பேச்சு கொஞ்சம் குறையுதா?
நான் என்ன ராணி மாதிரி தானே இருக்குன்னு சொன்னேன், பிச்சைக்காரி மாதிரியா இருக்கேன்னு சொன்னேன்?
உன்கிட்ட போய் வாயை கொடுத்தேன்னு வையேன், எனக்கு தான் அவமானம்.
மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆமா, பார்த்தாலே தெரியல, நல்லா கொழுக்கு முழுக்கன்னு நல்லா தான் இருக்கா.
என்னடி அடுத்த வீட்டு பிள்ளைய போய் இப்படி பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது அடக்கி வாசி.
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க. என்ன இது என் தங்கச்சி வீடு, என் தங்கச்சி மருமக, நான் அவகிட்ட பேசுவேன். எடி பூமாரி, உனக்கு கல்யாணம் எத்தனை மாசம் ஆகுது? 6 மாசம் ஆகுது. அடேங்க அப்பா, 6 மாசம் ஆச்சா? என்ன ஏதாவது நல்ல விசேஷம் எதுவும் இல்லையா?
என்ன பெரியமா, 6 மாசம் தானே ஆயிருக்கு, ஏதோ 6 வருஷம் ஆன மாதிரி பேசுறீங்க. கொஞ்சம் பொறுமையா பெத்துப்போம்.
அம்மாடி, பொண்டாட்டிட்ட கேள்வி கேட்டா புருஷன்லாம் பதில சொல்றான், நல்லா மயக்கி வச்சிருப்பா போல இருக்கா புருஷனை.
சை மா, நான் போய் மீன் வாங்கிட்டு வரேன். பூமாரி, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடு.
சரிங்க. எல சிவா, நல்லா வஞ்சர மீனா பார்த்து வாங்கிட்டு வால.
சரி பெரியமா. என்னடி அவங்களே பாவம் கஷ்டப்பட்டவங்க, வந்திருக்க இடத்துல போயிட்டு அந்த மீனை வாங்கிட்டு வாங்க இந்த மீனை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கியா? ஏதோ தந்தாங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு போயேன்.
சும்மா இருங்க, அவன் தான் சம்பாதிக்கிறான்ல, நம்ம என்ன அடிக்கடியா வந்துட்டு இருக்கோம், எப்ப தானே வரோம், வாங்கிட்டு வருவான். என்ன கலா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்கிட்டியோ? <laughs> இல்லக்கா, என் மொபைல எதுவும் நினைக்க மாட்டான், நானும் எதுவும் நினைக்க மாட்டேன்க்கா. அதானே. ஹாய் பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? ஐயய்யய்யய்ய, ஆளு என்ன வர வர கருத்து போயிட்டே இருக்க. போன வருஷம் பார்த்ததை விட இந்த வருஷம் ரொம்ப கருப்பா தெரியறியே. என்ன பெரியம்மா? உண்மையா தான் சொல்றேன். எவ்வள நல்ல கடலை மாவை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி நல்ல குளி. என்ன அதெல்லாம் நான் நல்லா தேய்ச்சி குளிக்கிறேன் பெரியம்மா, இருந்தாலும் நான் இப்படிதான் இருக்கேன். ஏக்கா, அவ இந்த லீவுக்கு பிள்ளைகள் கூட வெளியில கிடந்து விளையாடுற பத்தியாக்கா, அதான் கொஞ்சம் கருத்த மாதிரி இருக்கா. ஸ்கூல்லயும் போனாலும் ஒரே ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஒரே வெயிலே தான் கிடக்காவ. என்னத்த விளையாட்டு விளையாடுனாலும் இருக்கிற கலர் தான் இருக்கும்.
அம்மாடி நிலா, நீ கோச்சுக்காதம்மா, உன் பெரியம்மா முன்னாடியே நிக்காத. அவ ஒரு லூசு, எப்ப பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டே இருப்பா. அடுத்தவங்க மனச நோகடிக்கிறதே அவளுக்கு வேலை பாத்துக்க. நீ கருப்பா இருந்தாலும் நல்ல கலையா இருக்கம்மா. ஆனா உங்க பெரியம்மா அப்படியா? அவ மூஞ்சியும் மொகர கட்டையும் மனச பார்க்க முடியுதா?
ஓ கிழட்டு பயல, என்ன என்னன்னு கேக்குறேன். இந்த மூஞ்சி தான் பிடிச்சிருக்கனே சுத்தி சுத்தி வந்த ஞாபகம் இருக்கா?
தப்புதாம்மா, உன் பின்னாடி தெரியாம வந்தது பெரிய தப்புதான். அதுக்கு இத்தனை வருஷமா நான் தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன்.
என்னதா அக்கா கூட எப்பவும் சண்டை போட்டுட்டே கிடப்பீல?
அவகிட்ட எல்லாம் இப்படி பதிலுக்கு பதில் நான் பேசலன்னு வச்சுக்கேன், என் தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போயிட்டே இருப்பா உங்க அக்கா, லேஸ் பட்டவில்ல.
ஆமா, மண்டை இவ்வளவு காலியா இருந்தா மசாலா அரைக்க தான் செய்வாவ.
ஆமா கலா, உன் மவ கடைசி உள்ளவ எத்தனை படிக்கா? யாரு, நிலாவாக்கா? இப்பதாக்கா 8ஆம் கிளாஸ் முடிஞ்சு 9ஆம் கிளாஸ் போறா. அப்படியா? அப்ப உன் மவ நினையாத நேரத்துல வயசுக்கு வருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, என் தங்கச்சி வயசுக்கு வந்த உடனே பெரியம்மா 5 பவுன்ல செயின் வாங்கி போட்டுட்டு தான் மறு வேலை பாப்பாங்க. அப்படிதானே பெரியம்மா?
<laughs> அப்படி சொல்லு சுபி, கரெக்டா கேள்வி கேட்டா உன் பெரியம்மாவை பார்த்து.
ஆமா ஆமா ஆமா, நகை விக்கிற விலைக்கு 5 கிராமே எடுக்க முடியாது, 5 பவுன்ல செயினா? ஏன் நீ உன் தங்கச்சிக்கு செஞ்சு போட வேண்டியதானே?
என் தங்கச்சிக்கு தானே, அதெல்லாம் நான் நல்லா சிறப்பா செய்வேன். பெரியம்மா இடத்துல இருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க?
என்னல, என் மவ சடங்காகும் போது உங்க அம்மா ஒரு அரை பவுன்ல போல மோதிரத்தை கொண்டு வந்து போட்டா, அதே மாதிரி நானும் போட்ட வேண்டியதா?
அட என்ன பெரியம்மா, எங்க வசதி எங்க, உங்க வசதி எங்க? உங்க வசதிக்கெல்லாம் ஒரு 2 பவுனாச்சும் குறைஞ்சது போட வேண்டாம்.
அதுக்கு என்ன சுபி, போட்டா போச்சு. அந்த பிள்ளைக்கு 2 பவுன்ல தாராளமா நான் போடுறேன். உன் பெரியம்மா இருக்காளே, யாருக்கிட்டே வாங்குவா பாத்துக்க, கை நீட்டி குடுக்க மாட்டா.
ஆமா ஆமா, இவர் பெரிய வள்ளலு, வாரி வாரி வழங்குறதுல. ஏல முட்டைக்கண்ணா, பேச்சு வாக்குலயே அப்படி 2 பவுன் ஆட்டைய போட்டிய. ஆஹா, நாங்கெல்லாம் அந்த காலத்துல இந்த வயசுல ஒண்ணும் கூட தெரியாது. இப்போ உள்ள பிள்ளைலாம் என்ன விவரமா இருக்குதப்பா.
என்ன பண்றது பெரியம்மா, இந்த காலத்துல எல்லாம் வாய் இல்லனா நாய் தூக்கிட்டு போயிடும்.
ஏல முட்டைக்கண்ணா, நல்ல வாய் பேசுற, நல்ல சம்பாதிக்கிற, பேசாம உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருமால?
ஐயோ ஆளை விடுங்கப்பா, நான் வாங்குறதே 25,000 சம்பளம், அதுவும் கையில கிடைக்கிறது வெறும் 20,000 தான். இத வச்சுக்கிட்டு நான் போய் பொண்ணு கேட்டேன்னு வைங்களேன், பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன துரத்தி அனுப்பிடுவாங்க.
ஏல கையில 20,000 ரூபாய் கிடைக்கும் கல்ல, அப்படியே உனக்கு செலவாயிர போது?
ஐயோ உங்களுக்கு தெரியாது பெரியம்மா இந்த காலத்து பொண்ணுங்களை பத்தி. ஒரு நாள் என்ன பீச் கூட்டு போன்வாங்க, ஒரு நாள் மாலு கூட்டு போன்வாங்க, ஒரு நாள் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னுவாங்க. நம்ம வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சரி ஒரு பிச்சைக்காரனை போய் கல்யாணம் பண்ணிருக்கேன் பாருன்னு என்னையே சொல்லுவாங்க. 20,000 சம்பளம்லாம் 2 நாள்ல காலி ஆயிடும்.
என்னல நீ சொல்றத பார்த்தா 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கின பிறகுதான் கல்யாணத்தை முடிப்ப போல. அதுக்குள்ள உன் முடியே நரைச்சு போயிடுமே.
அந்த அளவுக்குலாம் நான் விட்டுற மாட்டேன் பெரியம்மா, அதுக்குள்ள நான் கல்யாணம் பண்ணிடுவேன்.
என்ன கலா, உன் மொவன் தைரியமா பேசுறத பார்த்தா வேற எவளையாவது பார்த்து வச்சிருப்பான் போல இருக்க. நீ வேறக்கா, ஏன் மொவையெல்லாம் நான் யார சொல்றேன்னா அந்த பிள்ளைதாக்கா கல்யாணம் பண்ணுவான். அவன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுக்கா. <laughs> அடியே லூசு கலா, நீ தான் கனவு கண்டுகிட்டே இருக்கணும். இந்த காலத்து பிள்ளைலாம் நம்ம பேச்ச கேட்கவா செய்யுது? அவையெல்லாம் ஏதாவது ஒண்ணு இழுத்துக்கிட்டு வருவாவ, இந்த பிள்ளையாதான் நாங்க கல்யாணம் பண்ண போறோன்னு. எனக்கு என்னமோ இவன் பேச்சும் அவன் மொழியும் சரியில்லை. கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா போடுறான்னு நினைக்கிறேன். இல்ல சுபி, வேற எவளையாவது காதல் பண்றியா?
அது வந்து பெரியம்மா.